குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் தனுர் ராசி தனுர் லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, மேலும் இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு புதன் சுக்கிரன், ராகு பகவான் புதன் சுக்கிரன் இருக்கிறாங்க. சுக்கிரன் உச்சமாக இருக்குது, புதன் நீச்சமாக இருக்குது, நீச்ச வக்ரமாக இருக்குது. அப்போது அது உச்ச பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் சூரியனும் குரு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியன் இங்கே உச்சமாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன், உங்கள் ராசி அதிபதி குரு பகவான், ரெண்டு பேரும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கூடுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. 1, 5, 9 பாவ அதிபதிகள் இணைவு பெற்று இதுவும் ரெண்டு சுபகிரகங்களாக இருந்து அதில் ஏதாவது ஒரு கிரகம் பலமாயிடுச்சுனாவே நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். அந்த அமைப்பில் இந்த சூரியன் உச்சம் பெற்று குருவோட இணைவு பெறுறது அப்படிங்கிறது 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். அந்த அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இதனால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததாக ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த கிரக நிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23/4/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்திலிருந்து செவ்வாய் நான்காம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை 10லேருந்து சித்திரை 18 வரைக்கும் செவ்வாய் குருவினுடைய வீட்டிலையும் குரு செவ்வாயினுடைய வீட்டிலும் இருக்கிறதுனால இங்கே செவ்வாய் குரு பரிவர்த்தனை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போல் சித்திரை 11ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியான அடுத்த நாள் சுக்கிரன் மீனராசிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 24/4/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 6, 11க்கு அதிபதி நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக சித்திரை மாதம் 12ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆல்ரெடி இந்த மாத துவக்கத்தில் புதன் வக்ரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ புதன் வக்ர நிவர்த்தி ஆகுதுங்க. சித்திரை மாதம் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் அந்த புதன் நீச்ச பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடுவார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
இப்போ புதன் நீச்சமாகக்கூடிய சூழல், அதாவது சித்திரை 12லேருந்து சித்திரை 27 வரைக்கும். ஏன் சித்திரை 27 வரைக்கும்னா, சித்திரை 27ஆம் தேதி 10/5/2024 அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போது சித்திரை 12லேருந்து சித்திரை 27 வரைக்கும் புதன் பலம் இல்லாமல் இருக்கிற அந்த 15 நாட்கள். கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கப்பட வேண்டிய ஒரு பெயர்ச்சி அப்படின்னா அது குரு பெயர்ச்சி. இந்த மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 அன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 6ஆம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 6ஆம் இடத்துல குரு போனது ஐயோ குரு ராசிக்கு மறைகிறார் அப்படின்னு சொல்லிலாம் பயப்படவெல்லாம் வேண்டாம். உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறார், அவ்வளோதான். ஆனால் 10ஆம் பார்வையை 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார், வருமான ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. ஸோ இது நல்ல விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம் தான். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் இன்னும் பலமாகும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கிறதுனால 6ஆம் இடத்துக்கு குரு போயிட்டாருன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குரு பயிற்சியை பற்றி டீட்டெயில்டாக தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இப்போது இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகள் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது உங்களுக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சார், இது கோச்சார பலன் தானே, முழுமையாக எங்களுக்கு பொருந்தி வருமானா? கண்டிப்பாக பொருந்தி வரும். இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக 100% இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். சப்போஸ் இந்த தசாபுத்திகள் இல்லை சார் எனக்கு அப்படின்னா அப்பவும் பலன் நடக்கும், அது பெருசாக உங்களால் உணர முடியாது, பெரிய மாற்றங்கள் அது தந்துராது அப்படிங்கிறது சொல்லுது. ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வருவோம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி. உங்களுடைய முன் ஜென்ம கர்மாவை, நல்ல கர்மாக்களை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல, அதாவது பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் உச்சமாகுது. கூடவே உங்கள் ராசி அதிபதியும் அந்த பாவத்திலே இருக்கார். அப்புறம் சித்திரை மாதம் முதல் 18 நாட்களுக்கு இது தர்ம கர்மாதிபதி யோகம், சாரி முதல் 18 நாட்களுக்கு சிவராஜ யோகமாக செயல்படுகிறது. சிவராஜ யோகம் அப்படிங்கிறது என்னன்னா, முன்ஜென்மத்தில் நீங்கள் செய்த தெய்வ காரியங்கள், ஒரு அன்னதானம், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ முன்ஜென்மத்தில் தற்போது உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் செய்த நல்ல தான தர்மங்களுக்கு உண்டான நல்ல பலனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி தரக்கூடிய இந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது சிவராஜ யோகம்னா சூரியனும் குருவும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே சூரியன் உச்சமாகிறார், அப்போ அதுக்கு பலம் அதிகம். 9ஆம் அதிபதி அஞ்சல் உச்சமாகிறார் அப்படிங்கும்போது இன்னும் சிறப்பாக நல்ல பலனை தரும். 5ஆம் இடத்துல இந்த கிரக இணைவு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில இடங்களில் மாறி இருக்கலாம். படுதா பார்த்துட்டிங்கன்னா கன்னி ராசிக்கெல்லாம் 8ஆம் இடத்துல போய் இந்த கிரக அமைப்பு இருக்கும். சரிங்களா? அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னா கொஞ்சம் ஓகே. ஆனால் இங்கே 5ஆம் இடத்துலேயே இந்த அமைப்பு இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல பலனை பெறக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்துக்கு நல்லாயிருக்கும், மேஷத்துக்கு நல்லாயிருக்கும், அதே போல் தனுர் ராசிக்கு. இதுக்கெல்லாம் வந்து 5ஆம் இடம், 9ஆம் இடம் இல்லை ராசிக்குள்ளேயே இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. அதன் அடிப்படையில் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த கிரக சேர்க்கை வருவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சார் அப்படி என்ன சார் பண்ண போகுது அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை டெவலப் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, உங்களுடைய தகுதி நிலையை ஆல்ரெடி இருக்கிற இடத்துலேருந்து ஒரு படி மேலே உயர்த்தி காட்டிடும். டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான முக்கியமான சம்பவங்கள், முக்கியமான ஆணிவேர் வந்து இந்த மாதம் நடக்கும். குழந்தைகள் உங்களுடைய பெயரை சொல்லும்படி நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழல். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை, படைப்பு திறன் அப்படிங்கிறது அபரிவிதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல். நல்லா விளையாட்டில் ஆர்வம், படிப்பில் ஆர்வம், படிப்பில் ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறது, நல்லா படிப்பு படிச்சிருக்காங்க, நல்லா மார்க் வாங்கிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கிறது. ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு ஏதாவது போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் போனால் அதில் வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப முக்கியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு, குழந்தைக்காக முயற்சி செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சின்னதாக ஒரு மருத்துவ செலவோட இதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது கட்டாய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகுது அந்த விஷயத்தில். குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயத்தில் அதுக்குண்டான ஆப்ஷன்ஸை இந்த சூரியனும் குருவும் தரக்கூடிய ஒரு சூழல். சூரியன் குரு கூட போகும்போது குரு அஸ்தமனம் ஆயிடுவார் சார், அப்புறம் எப்படி குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. 5ஆம் பாவத்தில் அந்த கிரக சேர்க்கை இருந்தாலே குழந்தை பேர் தந்தை ஆவதற்குண்டான வேலைகளை சொல்கிறது. 9ஆம் அதிபதி தான் பலமாகிற 5ஆம் இடத்துல. இப்போ குழந்தை பிறப்புனால உங்களுக்கு தந்தை ஆவதற்குண்டான, தாய்மை அடைவதற்குண்டான பாக்கியத்தை இந்த சூரிய பகவான் தந்தே தீர்வார் அப்படிங்கிறது சொல்லுது. மேலதிகாரிகள் உங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. உங்களுக்கு என்னென்னவெல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து இப்படி இல்லை, இப்படி பண்ண, அப்படி பண்ணனு உங்களை கைட் பண்ணி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக் கொடுத்து ஒரு குருவாகவும் ஒரு நல்ல ஒரு நண்பராகவும் மேலதிகாரிகள் உங்கள்கிட்ட நடந்துக்குவாங்க. அதை நல்லா உங்களால் உணர முடியும். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை சீராகும். ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பாயிண்டில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிடுவீங்க, ஒன்று சேர்ந்துருக்குவீங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கும் குழந்தைக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களுக்கு தந்தைக்கும் இருக்கும், உங்களுக்கு குழந்தைக்கும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அப்போ குடும்பத்துக்குள்ள ஒரு சுபிட்சமான ஒரு சூழல் உண்டாகுது அந்த புரிதல்னால அப்படின்னு. என்ன இந்த காலகட்டம் காதல் மனசுக்குள்ள உருவாயிடும். இல்லை ஆல்ரெடி உள்ளே வச்சிருக்கிற தேக்கி வச்சிருக்கிற அன்பு பாசத்தை பாரபட்சம் இல்லாமல் வெளிக்காட்டிடுவோம்.
இடம் பொருள் ஏவல் இல்லாமல் வெளிக்காட்டிடுவோம். அதனால் சின்ன முகசுளிப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு காதல் சக்ஸஸ் ஆகுது. தெரியாமல் பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்த காதலெல்லாம் வெளியில் தெரியறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். காதல் மட்டுமானா உங்களுடைய படைப்பு திறன், படைப்பாற்றல் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும் வண்ணம் வெளிப்படும். இந்த பூக்கடைக்கு விளம்பரம் வேண்டியதில்லை, கருவாட்டு கடைக்கு விளம்பரம் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய திறமைக்கு இந்த மாதம் விளம்பரம் தேவையில்லை. உங்களுடைய திறமையை நம்பி அனைவரும் உங்களை தேடி வருவார்கள். உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்கும். பிளானிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹைஃபையாக இருக்கும். இப்படி இப்படி தான் பண்ணணும், இதுதான் பிளான் பண்ணணும், இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு தெளிவு இருக்கு இல்லையா, அந்த தெளிவு இந்த மாதம் உங்களிடம் பார்க்க முடியும். ரொம்ப தெளிவாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்க போகிறீங்க. அதே போல் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் அதுக்குண்டான பயணங்களை மேற்கொள்ளணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் அதற்கு சாதகமான அமைப்புகளை சொல்கிறது. இப்போ வெளியில் இருக்கிறோம் சார், சொந்த வீட்டை விட்டு வெளியில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக பூர்வீகத்துக்கு போயே ஆகணும், குலதெய்வத்தை பார்த்தே ஆகணும், இஷ்ட தெய்வத்தை வணங்கியே ஆகணுங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். ஏன்னா 9ஆம் அதிபதி 5ல் வந்து உட்காந்துருக்கார். வெளியூர் வெளி மாநிலத்தை சொல்லக்கூடிய 9ஆம் பாவம் சொந்த வீடு, சொந்த ஊர், குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்தில் வந்து உட்காருது அப்படிங்கும்போது அதில் ஆர்வம் அதிகமாகிடும். ஸோ அதுக்காக நம்ம வந்துட்டு போகலாம் பிடிக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக 5ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி அமர்வது, ராசி அதிபதி கூட சேருவது அப்படிங்கிறது வந்து மனதிற்கு பிடித்த, மனதிற்கு உற்சாகம் தரக்கூடிய நல்ல சம்பவங்கள் நடப்பதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறதும் குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துறதும் உங்களுக்கு முன் ஜென்மத்தில் செய்த நல்ல சுபமான கர்மாவை அனுபவிக்க சரியான நேரமாக காட்டப்படுகிறது. அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்தினாலும் இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, விளையாட்டுலேயும் ஆர்வம் இருக்குது. அட் the same time உங்களுக்கு படிப்புலையும் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ஸோ இதெல்லாமே நல்லபடியான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முன்னையே சொன்ன மாதிரி சித்திரை 10ஆம் தேதி மீன ராசிக்குள்ளே செவ்வாய் போகிறாரு. மீனம் அப்படிங்கிறது குருவோட வீடு, மேஷம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய வீடு. அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் சித்திரை 10ஆம் தேதியிலேருந்து சித்திரை 18ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாங்க. அப்போது குரு 4ஆம் வீட்டில் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் செவ்வாய் 5ஆம் வீட்டில் பலம் பெறக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும்போது இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள் இதற்கு முன்பாடு இருந்துட்டு இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா ஆல்ரெடி ராகு 4ஆம் பாவத்துலேருந்து சுக குறைபாடை கொடுத்துட்டு இருக்குது. வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டு அடிக்கடி வாகனத்தை பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழல், பழுது பார்த்து சில விஷயங்களை செய்துட்டு இருப்பீங்க.
ஸோ அது எல்லாமே இந்த காலகட்டம் அரெஸ்ட் பண்ணிக்க முடியும். அப்போது என்னதான் வேலை செஞ்சாலும் மறுபடியும் மண்டி மண்டி அதே மாதிரி மறுக்காறு பண்ணது, தகராறு பண்ணது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துட்டு இருந்தது. இப்போது அதை பூரணமாக நல்லபடியாக ரெடி பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். நிலம் வீடு சம்மந்தமான விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கள் வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்கிறது அப்படிங்கிறத செய்வீங்க. ஏதாவது சுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் ஏதாவது இருந்தால் செய்வீங்க. புதுசாக செடி கொடிகளெல்லாம் வாங்கி நட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெட் அனிமல்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. அதே போல் வந்து சமையல் கட்டு அப்படிங்கிற இடத்துல சமைக்கக்கூடிய அந்த கிச்சன் இருக்கு இல்லையா, கிச்சனில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சின்ன நல்ல மாற்றங்களை செய்வீங்க. அடுப்பு சம்மந்தமான விஷயங்கள் அதில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் சுத்தப்படுத்தி போகிறது, இல்லை புதுசாக வேறு ஏதாவது பெரிய பொருள் மாற்றுறது, இந்த மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. அதே போல் குழந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை பக்காவாக வெளிப்படுத்தி அதில் நல்ல பேர் புகழ் அந்தஸ்தும் கிடைப்பீங்க. எடுத்த காரியம் எடுத்தபடி கண்டிப்பாக நடந்திடும். அந்த சித்திரை 10லேருந்து சித்திரை 18 வரைக்கும் கொஞ்சம் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நாட்கள். அந்த 8 நாட்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வேகமாக இயங்கக்கூடிய ஒரு சூழல். அந்த 8 நாட்களும் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைபை கொடுத்துரும். ஆனால் அந்த 8 நாட்களில் குழந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உருவாவதற்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். ஏன்னா குரு இந்த பக்கம் வந்தா குரு வந்து ராகு கூட சேருவார். அப்போ குழந்தைக்கு மருத்துவ செலவு வரும், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி இது வாந்தி பேதி இருக்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் ஃபுட்டு. ஆரோக்கியமான உணவை கொடுக்காதனால குழந்தைகளுக்கு அந்த தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ரைட்டா? இப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 4ஆம் பாவத்தில் இருக்கனால இந்த இத்தனை விஷயங்கள் இருக்குது. அது தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத செலவுகள் வரும். அந்த செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கான ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதனால் பெரிய பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக சித்திரை மாதம் 10ஆம் தேதி செவ்வாயினுடைய பயிற்சி நடக்குது. சித்திரை மாதம் 11ஆம் தேதி சுக்கிரனுடைய பயிற்சி நடக்குது. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் பாவத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் 11ஆம் அதிபதி 4 இருக்கிறதுனால தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான உதவிகள், ஆதரவு கிடைக்க, சின்ன சின்ன அலைச்சல்கள் அவங்களால இருந்தாலும் ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்கிறது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை வெற்றி பெற செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் சித்திரை மாதம் 11ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 6ஆம் அதிபதி 5ல். அப்போது அந்த சித்திரை 11ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஸோ அதை அனுசரித்து போகணும். காதல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆப்போசிட் ஜெண்டர், உங்களுடைய காதலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணிடமிருந்து உங்களுக்கு எது நீங்கள் வேணாம்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அவங்க செய்வாங்க. அதன் மூலமாக நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதை கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய காரியங்கள், திட்டமிட்ட காரியங்கள் சின்ன சின்ன எதிர்ப்புகளை தாண்டி உங்களுக்கு சாதகமாக நடந்திடக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருகிறது. இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வி ஞானம் உண்டாகும். புதுசாக புதிய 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 பழக்க வழக்கங்களை பழகி கொள்வார்கள். அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா வேண்டாத பழக்க வழக்கங்கள் கிடையாதுங்க. அவங்களுடைய குவாலிட்டிஸை அதிகப்படுத்துகிற மாதிரி, தன்னுடைய ஹாபி, இப்போ படம் வரைகிறது ஒரு ஹாபியாக இருக்கலாம், கேரம் போர்டு செஸ் விளையாட பழகிறது ஒரு ஹாபியாக இருக்கலாம், சில பேர் டிராயிங் போடுறது, இந்த மாதிரி ஏன்னா சில சில விஷயங்கள் இருக்குது இல்லையா. பெண் குழந்தைகள் வந்து நெட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து படிப்பை தாண்டி ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஒரு யோகா கற்றுக்கிறது, கராத்தே கற்றுக்கிறது, மெடிடேஷன் கற்றுக்கிறது, இந்த மாதிரி படிப்பை தாண்டி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் குழந்தைகளுக்கு வரும். அதை கற்றுக்கொள்ளவும் செய்வார்கள். அதுவும் நல்ல முறையில் நல்ல அறிவார்ந்த நபர் குருவாக கிடைப்பார். அவர்கள் மூலமாக அந்த கல்வியை நல்லபடியாகவே கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் முன்னாடியே சொன்னேன், இப்போ குழந்தைகள்னால உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கும் போது இன்னார் பையன் இவங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய நேமும் அங்கே கொஞ்சம் ஹைஃபையாக மேலே வருவதற்குண்டான வேலைகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். புதன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறாரு. வக்ரமாக இருந்து நீச்ச பங்க ராஜயோகம் மற்றும் நீச்ச கிரகம் வக்ரமாக இருக்கலாம், உச்ச பலன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான விஷயங்களை சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்துட்டு தான் இருந்தாலும் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்திருக்கும் தனுர் ராசி தனுர் லக்ன நண்பர்களுக்கு. அதே போல் வந்து உங்களுடைய திறமை நிரூபிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஆனால் அந்த புதன் வரக்கூடிய சித்திரை மாதம் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ அங்கே நீச்சமாகிறார். நீச்சமாகிறார் அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஈகோ கிளாஷ் ஆகும். உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை ரொம்ப தரக்குறைவாக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். அப்படிலாம் கிடையாது. இது புதன் அப்படிங்கிறது நீச்ச தன்மை அடையிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மாயம் தான், மாய பின்பம் தான் தோன்றுதே தவிர ஒரு சில சூழ்நிலைகள்னால அவங்களால அந்த விஷயங்களை சரியாக செய்ய முடியாமல் போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நல்லா இருக்கிறாங்க, நல்லா தான் இருப்பாங்க அப்படிங்கிறத முழுசாக நம்புங்க. உங்களை விட அவங்க எந்த விதத்துலையும் குறைந்து போனவர்கள் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா 4ஆம் 7ஆம் அதிபதி நீச்சமாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது நம்மளை விட ஐயோ இன்னும் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு மனம் கொஞ்சம் ஆக்சிலேஷன் ஆகிடும். அதே போல் வந்து வாடிக்கையாளர் எண்ணிக்கை சற்று குறையிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சார்ந்த பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல். ஆனால் எவ்வளவு பயணங்களை மேற்கொண்டாலும் அதில் நல்ல சக்ஸஸான ரேட் அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதான விஷயமா இருக்குது. சித்திரை 27ஆம் தேதி வரைக்கும், சித்திரை 12லேருந்து சித்திரை 27ஆம் தேதி கிட்டத்தட்ட 15 நாட்கள் தொழில் சார்ந்து எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேண்டாம். தொழிலில் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யக்கூடாது. ஆனால் இந்த காலகட்டம் தோணும், அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் ஆச்சா போச்சா அப்படின்லாம் தோணும். அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. தொழிலில் ஒரு லாஸாக கொடுக்காம போகாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. சித்திரை 27 வரைக்கும், அதாவது 10/5/2024 வரைக்கும், 25/4/2024லேருந்து 10/5/2024 அந்த 15 நாட்கள் தொழிலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அப்படி கவனமாக இல்லாமல் அசால்ட்டாக விட்டிங்கன்னா கூட்டாளிகள் ஏமாற்றிடுவாங்க, வாடிக்கையாளர் ஏமாற்றிடுவாங்க, கூட இருக்கிற நபரே உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் சொல்கிறது. கவனம் தேவை. அடுத்ததாக குரு பயிற்சி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 அன்னைக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகிறாரே அப்படின்னு சொல்லி பயப்படலாம் வேண்டாம். குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்போ இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள், தொழில் ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள், தொழில் சார்ந்து இருந்து வந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், கடன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு சாதகமாக சில விஷயங்கள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இது வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் இனிமேல் இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோங்க. நான் 10ஆம் இடத்துல கேது இருந்து ரொம்ப போட்டு பிரட்டிட்டு இருக்குது, தொழிலில் வளரவே விடலை, தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கீங்க. தனுசு இந்த மாதிரியான சூழலை தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு தொழிலில் நிறைய அழுத்தங்களை பார்த்துட்டு இருக்கு. ஸோ அதை ரெக்கவர் பண்ணுறதுக்காக குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த ரெக்கவரி அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலில் கொஞ்சம் இருந்த மந்தத்தன்மைகள்லாம் நீங்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக தொழில் போகிறதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. அதே போல் குடும்பத்துக்குள்ள ஒரு சுப செலவுகள் நடக்கிறதுக்கு, குடும்பத்துக்குள்ள ஒரு சுபகாரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பலவிதமான தட்டுப்பாடுகள் படிப்படியாக குறையிறதுக்குண்டான சூழல்களை சொல்கிறது. தனியாக குரு பயிற்சியை பற்றி நிறையா விவரங்களை தனியாக போட்டிருக்கோம். அதுக்குண்டான பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கோம். அது நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே இருக்குது. குரு பயிற்சி பலன்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கலாம். நிறைய பாசிட்டிவ் சொல்லியிருக்கோம், சின்ன சின்ன நெகட்டிவ்களும் சொல்லியிருக்கோம். இப்போ பாசிட்டிவ் அதிகமாக ஆகிறதுக்கும் நெகட்டிவ் குறையிறதுக்கும் என்ன வழிபாடு பண்ணலாம் தனுசு ராசி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவனுக்கு 2 நலந தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்கிறது உத்தமம். இந்த நல்லெண்ணெய் மட்டும் போதுமா சார் அப்படின்னா அதற்கு மேலே உங்களுடைய விருப்பம், நீங்கள் என்ன வேணாலும் கோவிலுக்கு வாங்கிட்டு போகலாம். ஆனால் நல்லெண்ணெய் மஸ்ட், ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் தனுர் ராசி தனுர் லக்ன நண்பர்கள் இந்த மாதம் எல்லா விதமான நன்மையும் முன்னேற்றமும் உடல் ஆரோக்கியமும் மனதைரியமும் பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.